Kelvi பார்வையாளர்கள் வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழ் தேச மக்கள் முன்னணியின் தலைவர் metha pandiyan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
Kasthuri என்றாலே தமிழ்நாட்டில் ஒரு சர்ச்சை தான். தற்போது தெலுங்கர்கள் குறித்து பேசின கருத்து தமிழ்நாடு முழுவதும் மிகப்பெரிய அளவில் பேசுபொருளாகி அவர் மீது பல்வேறு காவல் நிலையம் கூட வழக்கு தொடரப்பட்ட பார்க்க முடிகிறது. அதனைத் தொடர்ந்து பல்வேறு காவல் நிலையங்களிலிருந்து அவரை கைது செய்ய ஏற்பாடு செய்து கொண்டிருந்த சூழல்ல kasthuri அவர்கள் எனக்கு ஒரு முன்ஜாமீன் என்ற மாதிரியான ஒரு கோர்ட்ல ஒரு மனு தாக்கல் செய்திருந்தாங்க. அந்த மனு கூட இன்னைக்கு தள்ளுபடியாயிருக்கு. அவரை கைது செய்யக்கூட மதுரையில இருந்து ஒரு தனிப்படை கூட சென்றதாக ஒரு தகவல் வருகிறது. இந்த சம்பவத்தை நம்ம எப்படி சார் பார்க்கலாம்?
Kasthuri இன்னைக்கு ஏதோ ஒரு பேசு பொருளாக ஆகியிருக்கிறார். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி காயத்ரி ரகுராம் பேசு பொருளாக இருந்தார். தான் பார்ப்பன சமூகத்தினுடைய பாதுகாவலராகவும் எல்லாரையும் திட்டி தீக்கிறது, திருமாவளவனை சண்டைக்கு இழுக்கிறது எல்லாமே செஞ்சுட்டு இருந்தாங்க. இப்போ புதுசாக பார்த்தீங்கன்னா kasthuri ஏதோ பிராமண அவதாரம் எடுத்த ஆள் மாதிரி அவர் பேசுகிறார். ஆனால் அந்த நிகழ்ச்சின்னு பார்த்தீங்கன்னா இந்து மக்கள் கட்சியினுடைய arjun sampath ஏற்பாடு செய்த நிகழ்ச்சி. சிறிது நாட்களுக்கு முன்னாடி மேடையில், மாலை முரசு மேடையில் திராவிடர் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், துணை பொதுச் செயலாளர் மதிவதனி அவர்கள் பேசின பொழுது பார்ப்பனர் என்கிற ஒரு சொல்ல பயன்படுத்தினவுடனே தான் உட்காந்துருந்த இடத்துலேருந்து ஒடியாராரு மதிவதனியை தாக்குற நிலையில் ஒடியார். எல்லாருமா தடுத்தாங்க. தடுத்து நிறுத்தி அவரை கொண்டு உட்கார வச்சாங்கன்னு வச்சுக்கோங்க. பார்ப்பனர் என்கிற சொல்லாடல் கெட்ட வார்த்தை மாதிரி அவர் பார்க்குறார். பெரியாரை பொறுத்தளவு நாலு வர்ணங்கள், பிராமணன், சத்திரியன், வைசியன், சூத்திரன், இந்த நான்கு வர்ணங்கள், ஐந்தாவதாக இதற்குள்ள வராத அவர்ணர்களான பஞ்சமர்கள். இந்த நாலு வர்ணங்களை ஏற்றுக்கொள்ளுபவன் பிராமணன் நான் ஒத்து பேசினேன்னா நீ மற்ற வர்ணங்களை ஒத்துக்கிறேன்னு அர்த்தம். மனு தர்மத்தில் பிராமணனுடைய வைப்பாட்டி மகன் அப்படின்னு எழுதியிருக்கு சூத்திரனை, அதனால நீ ஒத்துக்காத, பிராமணன்ற சொல்லாடலை இனிமேல் பயன்படுத்தாத, பார்ப்பனர் என்கிற சொல்லாடலை பயன்படுத்து அப்படின்றார். பார்ப்பனர் என்கிற சொல்லாடல் பெரியார் புதுசாக கண்டுபிடிச்ச சொல் அல்ல. அதுக்கு முன்னாடியே பாரதியார் பா பாப்பானை ஐயர் என்ற காலமும் போச்சு அப்படின்லாம் அவர் எழுதியிருக்கிறார். இது மாதிரி நிறைய பேர் எழுதியிருக்கிறாங்க. பார்ப்பான் என்கிற வாசகம் பயன்பாட்டில் ஏற்கனவே இருக்குது. அதை தான் அவர் சொல்கிறாரு, பிராமணன் என்கிற வார்த்தையை பயன்படுத்தாது, பார்ப்பனர் என்கிற வார்த்தையை பயன்படுத்தினார். அவர் தான் பயன்படுத்தினார். தமிழ்நாடு முழுவதும் பார்ப்பனர்கள் என்கிற பொதுவான சொல்லாடல் என்பது பரவலாக இருக்குது. சாதி என்று வரும் பொழுது ஐயர், ஐயங்கார், வடகலை, தென்கலை இந்த மாதிரி வரும் ப கோயில்களில் இருக்கிறதுக்கு சாதி அடிப்படையில் வர்ணம்னு வரும் பொழுது பிராமணன் என்கிற வார்த்தையை, எல்லாம் பிராமணன் என்பது சாதி கிடையாது, உயர் வர்ணம், வர்ணத்தார். அவங்க தன்னை உயர் வர்ணத்தார்னு காட்டிக்கிறதுக்கு வந்து பூணூல் போட்டுக்கிடுவாங்க, குடுமி வச்சுக்கிடுவாங்க, பஞ்சகச்சம் கட்டிக்கிடுவாங்க, மடிசார் கட்டிக்கிடுவாங்க. தாங்கள் ஏதோ தனியாக எங்கேயோ இருந்து பிறந்து வந்த மாதிரி, தாங்கள் தமிழர்கள் அல்ல என்பது போல ஒரு அடையாளம் காட்டுவார். நான் சூத்திரன் கிடையாது, நான் பஞ்சமன் கிடையாது, நான் வைசியம் கிடையாது, நான் சத்திரியம் கிடையாது, நான் பிராமணன், உயர்ந்த ஜாதிக்கு நான் சொந்தக்காரன், நான் பெரிய அறிவாளி, அறிவாகவே படைக்கப்பட்டவன். ஒரு கல்லை கொண்டு வந்து நீ வச்சேன்னா அதை சாமியாக்குற பவர் சக்தியை எங்கள்கிட்ட தான் இருக்குது. இப்படிலாம் நிறைய காது குத்திக்கிட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த சொல்லாடலை பயன்படுத்தியதற்காக மாலை முரசு மேடையில் கொதிச்சு எழுந்த arjun sampath ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணுறாரு சென்னையில். என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் பிராமணர்கள் ஒடுக்கப்படுறாங்க, அவங்க பூணூலை அறுக்கிறாங்க, அவங்க குடுமியை வெட்டுறாங்க, எதெல்லாம் நடக்கலையோ அதெல்லாம் இவன் செய்ய சொல்கிறான் போல இருக்கு. இப்படி அவன் கத்திக்கிட்டு ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணுறான். அந்த நிகழ்ச்சியை செய்ய சொன்ன பிராமணர்கள் பார்ப்பனர்கள் குவிகிறாங்க. அங்கே பிராமண சங்கம் வந்து அங்கே குவியுது. தமிழ்நாட்டினுடைய ஆர்எஸ்எஸ்ஸின் சூத்திரதாரி குருமூர்த்தி அங்கே வந்து நிற்கிறான். நடிகர்களில் பார்ப்பனர்களாக இருக்கிற நடிகர்கள் வந்து நிற்கிறாங்க. kasthuri அங்கே அளந்து விடுறாங்க. கஸ்தூரியும் அந்த அம்மா எஸ் வி சேகர் குடும்பத்தை சேர்ந்த மதுவந்தியா, அந்த மதுவாந்தியும் சேர்ந்து கத்துறாங்க. இதில் மீடியாவில் kasthuri பேசுனது ஃபோக்கஸ் ஆகிடுச்சு. என்ன பேசுகிறாங்க அந்த அம்மா? கவுண்டர் படம் வரலாம், தேவர் படம் வரலாம், ஐயர்ன்ற பேர் வச்சு ஒரு படம் வரக்கூடாதா? அமரன் படத்தில் ஐயராக இருந்த முகுந்தன் அவன் வந்து ஐயர்னு காட்டலை அந்த படத்தில் அப்படின்னு அந்த அம்மா சொல்லுது. அவங்க சொல்கிறாங்க, அவரை யாருன்னே காட்டக்கூடாது, ஒன்று தமிழன்னு காட்டுங்க, இல்லாட்டி இந்தியன்னு காட்டுங்கன்னு அவங்க குடும்பத்தார் கேட்டுக்கிட்டாங்க அப்படின்னு இயக்குனர் சொல்கிறார். ஆனால் இவங்க குமுறுறாங்க, அவர் ஐயர்னு காட்டலை, சூரரை போட்டுல மாறன்னு ஒரு கேரக்டரை காட்டுறாங்க, ஆனால் அதுவும் ஐயர் கேரக்டரு, இப்படிலாம் சதி பண்ணுறாங்க அப்படின்னாங்க. முழுக்க முழுக்க அக்ரஹார படங்கள் மட்டுமே வந்த வரலாறு தான் தமிழ்நாட்டுடைய வரலாறு. பாலச்சந்தர் எடுத்த படமாக இருந்தாலும் சரி, எஸ் வி சேகர் எடுத்தாலும் சரி, காத்தாடி ராமமூர்த்தி பேசினாலும் சரி, அவ பாஷை தான் வந்து கொட்டும். தமிழ் திரைப்பட உலகம் என்பது, கதைகள் என்பது பார்ப்பனர்களுடைய கதையாக, மேல்சாதி கதைகளாக தான் இருந்தது. அதை அடித்து நொறுக்கி தான் அடுக்க அதுக்கப்புறம் வந்த கதைகள் தான் கிராமத்து கதைகள், கிராமத்தில் இருக்கக்கூடிய வேளாண்மை சமூகங்களை பற்றிய கதைகள், பட்டியல் சமூகத்தை பற்றிய கதைகள் இடையில வந்துச்சு. இப்போ ரஞ்சித்து மாரி செல்வராஜ் எடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க, கொதிக்கிறாங்க கிடந்து. இதெல்லாம் வரலாம், எங்கள் பிராமண சமூகத்தை பற்றி படம் வரக்கூடாதாங்க. பிராமணர்கள் கைப்பற்றி இருந்த திரையுலகத்தை தான் இன்றைக்கு தமிழ் சமூகம் கைப்பற்றி இருக்கிறது.
பிற்படுத்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்த பாரதி ராஜாவாக இருக்கலாம், அல்லது பட்டியல் சமூகத்தைச் சேர்ந்த மாரி செல்வராஜ், ரஞ்சித்தாக இருக்கலாம். அந்த அம்மாவுக்கு the great ஐயர்னு ஒரு படம் வரக்கூடாதான்னு கேட்குது அந்த அம்மா பேசும்பொழுது. அது மட்டுமல்ல, அது இங்கே இருக்கிற தஞ்சாவூர் ராஜாக்களுடைய அந்தப்புறத்து ராணிகளுக்கு சேவை செய்ய வந்தவர்கள். தெலுங்கு பேசுனவெல்லாம் தன்னை தலைவன்னு சொல்லிக்கிறான், தமிழன்னு சொல்லிக்கிறான். நாங்கள் சொல்லிக்க கூடாதா? நாங்கள் தமிழர் இல்லையா? உங்களை தமிழர் இல்லைன்னு சொல்கிறதும் சொல்லாததும் உங்கள் நடவடிக்கையை பொறுத்தது. இங்கே அடித்தட்டு சமூகத்தை சேர்ந்தவன் நான் தமிழன் என சொல்லிக் கொள்ளுபவனைய இங்கே வந்தேரின்னு பேசிக்கிட்டு இருக்கான் சீமா, இல்லையா? இங்கே தமிழன் ஆதி தமிழர்கள் நாங்கள் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கிறவங்களைய, தங்களை கிளைம் பண்ணிக்கிறவங்களைய ஏற்றுக்க தயாராக இல்லை சீமான் மாதிரி ஆட்கள். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? குடுமி வச்சுக்கிறீங்க, மடிசார் கட்டிக்கிறீங்க, தமிழையே உங்களுக்கு உங்கள் ஆத்து பாஷை மாதிரி பேசிட்டு இருக்கீள். அவான்ற இவான்ற அத்திம்பேன்ற ஜலங்குடுங்கன்ற முழுக்க முழுக்க வேற ஏதோ லாங்குவேஜ் மாதிரி தமிழை பார்ப்பன தமிழாக நீ பேசிகிட்டு இருக்க. வட்டார தமிழ் என்பது வேற, கோவை தமிழ், மதுரை தமிழ், கொங்கு தமிழ், கன்னியாகுமரி தமிழ் என்பது வேற, உங்கள் பார்ப்பன தமிழ் என்பது வேற. உங்களை தனிமைப்படுத்திக் கொள்வதற்காக நீங்கள் நடை, உடை, பாவனை, பேச்சு வழக்கு, பூணூல், குடுமி இது அத்தனையிலையும் நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. சாதிகளை ஏற்றுக்கொள்கிறீர்கள், சாஸ்திர சம்பிரதாயங்களை அழுத்தமாக முன்வைக்கிறீர்கள். தீட்டு என்கிற ஒரு கான்செப்டை இன்னைக்கு வரை கடைபிடிச்சிக்கிட்டு இருக்கீங்க. கோயில் கருவறைக்குள்ள பார்ப்பன சமூகத்தை சேர்ந்த ஒரு பிரிவினர் தான் உள்ள சிலைக்கு பக்கத்தில் இருக்க முடியும். பார்ப்பனர் அல்லாத சமூகத்தை சேர்ந்தவன் கோவில் கருவறைக்குள்ள போகக்கூடாது, தீட்டு அப்படின்ற வார்த்தையையே இன்னைக்கு வரை கடைபிடிச்சிட்டு இருக்கிற கொழுப்படுத்த சமூகம் பார்ப்பன சமூகம். இடஒதுக்கீட்டுக்கு எதிராக பிராமண சங்கம் வீதிக்கு வந்திருக்கு. இதுவரை எதற்கு எதிராக வரும்? தகுதியை திறமை வேண்டும், இடஒதுக்கீட்டை ரத்து செய், திரும்ப பெறுன்ற கூக்குரலை கொடுப்பான். அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் அப்படின்னு ஒரு தீர்மானம் வந்துச்சுன்னா தமிழ்நாடு சட்டமன்றத்தில் கலைஞர் ஆட்சியில் அந்த தீர்மானத்தை போட்டாங்க. அந்த தீர்மானத்தை உச்சநீதிமன்றத்திற்கு போய் தாம்பிரா சார்பா தமிழ்நாடு பிராமண சங்கம் வழக்கறிஞர்களை நியமித்து அந்த அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் என்கிற சட்டத்தை தோற்று போக வச்சது முதல் முறையாக. அதற்கு பிறகு கடுமையான போராட்டங்களுக்கு பிறகு இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில், ஸ்டாலின் ஆட்சியில் அனைத்து சாதியினரும் அர்ச்சகராக இருப்பது அமலாக்கத்தில் இருந்துக்கிட்டு இருக்கு. இந்த ரெண்டு விஷயத்துக்கு தான் நீங்கள் வீதிக்கு வந்தீங்க. அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகக்கூடாது, இடஒதுக்கீடு அடிப்படையில் வேலை வாய்ப்பு கொடுக்கக்கூடாது, கல்வி வேலை வாய்ப்பு கொடுக்கக்கூடாதுங்க. இன்றைக்கி மோடி உங்களுக்காக, உங்கள் ஆற்று அவாளுக்காக பத்து சதவீதம் இடஒதுக்கீடை நீங்கள் கேட்காமலே அவர் வாரி கொடுத்துருக்கிறார். இப்போ நீ இடஒதுக்கீடு வேணாம், நாங்கள் இடஒதுக்கீடு வேணான்னு சொன்னோம், அதனால் மோடி இடஒதுக்கீடு வேணான்னு சொன்னியா நீ? இல்லை, பத்து சதவீத இடஒதுக்கீடை நீ வேகமாக ஏற்றுக்கிட்ட. அப்போ இடஒதுக்கீடு உனக்கு வந்தால் தக்காளி, இடஒதுக்கீடு எங்களுக்கு இருந்தால் சட்னின்ற மாதிரி நீ என்ன பண்ணுற அப்படின்னா, அந்த பார்ப்பன திமிர், நாங்கள் மேல் சாதி அறிவாளிகள் என்கிற அந்த திமிர் இருக்குல்ல, இன்னைக்கு படித்த பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவன் உன்னை விட அறிவாளியான நிரூபித்து கொண்டிருக்கிறான். அவனுக்கு வேளாண் சமூகத்தை சேர்ந்தவனுக்கு, கூலி சமூகத்தை சேர்ந்தவனுக்கு அறிவு இருக்காது என்று நீ சொல்லிக்கிட்டு இருந்தீங்க, அக்ரஹாரத்தில் உட்காந்துக்கிட்டு பேசிக்கிட்டு இருந்தீங்க. ஆனால் இன்றைக்கு பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவன் ஐஏஎஸ் ஆக, ஐபிஎஸ் ஆக உயர் பதவிகளில் வந்து உட்கார்ந்து கொண்டு உன்னை விட திறமையானவன் நான் என நிரூபித்துக் கொண்டிருக்கிறான். வேளாண் சமூகம் இன்னைக்கு உயர் பதவிகளுக்கு வர ஆரம்பித்திருக்கிறார்கள், சகித்து கொள்ள முடியவில்லை. அதனால் arjun sampath மூலமாக ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணி, அந்த நிகழ்ச்சியோட நோக்கமே அவங்களுக்கு என்னென்னா, பிராமண சமூகத்து சமூகத்துக்கு பிசிஆர் வேணும், protection of civil rights, P C R வேணும்னு கேட்கறதுக்காக வந்த அந்த ஆர்ப்பாட்டம் கடைசியாக என்ன ஆர்ப்பாட்டமாக முடிஞ்சு போச்சுன்னா, kasthuri ஆர்ப்பாட்டமாக முடிஞ்சு போச்சு. அது நான் தெலுங்கு பேசுகிறவங்களுக்கு எதிராக சொல்கிறேன், நான் ஒரு குடும்பத்துக்கு எதிராக சொன்னேன்னு கலைஞர் ஏதோ ஒரு இடத்துல சொல்லுது. அதுவே திமிர். காலகாலமாக ஒவ்வொருத்தரும் வந்து ஆட்சியில் அமர்ந்திருப்பவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதற்காக எதிர்த்து நிற்கலாம். மக்கள் விரோத சட்டங்கள், மக்கள் விரோத திட்டங்கள், இவைகளுக்கு எதிர் எதிர்த்து நிற்கலாம். என்ன சாதி ஆட்சியில் இருக்குது, என்ன சாதி ஆட்சியில் இருக்கணும் என்பது பற்றி இவர்கள் பேசுவதும், தெலுங்கு பேசுகிறேன்னு சொல்லி இன்றைக்கி இந்த அம்மா மாட்டிக்கிடுச்சு. தெலுங்கு பேசுகிற பலர் வீதிக்கு வந்துட்டாங்க, கண்டன அறிக்கைகள் கொடுத்தாங்க. மறுநாளே சொல்லுவது, நான் அப்படி சொல்ல நான் அப்படி சொல்லலை. பாருங்கள், மன்னர்களின் அந்த புறத்தில் இருக்கிற ராணிகளுக்கு சேவை, நீ எப்படி சொன்னாலும் சரி, நீ சொன்னது சொன்னது தான். வழக்கு மதுரையில் வழக்கம் போல் மதுரையில் வழக்கு கொடுத்துட்டாங்க திருநகரில். அந்த வழக்கில் இந்த அம்மாவை கைது செய்யணும்னு சம்மன் அனுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அது மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் பிணை கேட்டு, பெயில் கேட்டு வழக்காடுறாங்க. இன்னைக்கு காலையில் நீதிமன்றம் அந்த பிணை மனுவை தள்ளுபடி செஞ்சிருக்கு. அந்த அம்மா பேசுனது தப்பு, மிக மோசமான வார்த்தைகள், தமிழ்நாட்டில் இந்த மாதிரி தெலுங்கு தமிழன்னு தகராறுகளை தூண்டிவிடக்கூடிய தவறான செயலை kasthuri செஞ்சிருக்கிறாங்க. பிணை கொடுக்க முடியாதுன்னு நீதிமன்றம் சொல்லிடுச்சு. பிணை கொடுக்க முடியாதுன்னா என்ன அர்த்தம்? கைது பண்ணலாம்னு அர்த்தம்.
கைது பண்ணுற அளவுக்கு அடாவடியாக நாக்கை ஒழுங்காக வச்சுருக்காங்க. பழைய காயத்ரி ரகுராம் அடங்கி ஒடுங்கி போய் இப்போ எங்கே இருக்கிறாங்கன்னே தெரியலை. திருமாவளவன்ட்ட வந்து அண்ணே மன்னிச்சுக்கண்ணே அப்படின்ட்டாங்க அந்த அம்மா. இது பேசுகிற பேச்சுக்கு இது புதுசாக ஒரு வார்த்தையை பயன்படுத்துது இந்த அம்மா. திராவிடியான்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துது. திராவிடன் என்பதற்காக அதையும் தேவடியா என்கிற வார்த்தையையும் சேர்த்து திராவிடியா என்கிற ஒரு வார்த்தையை புதுசாக இந்த அம்மா பயன்படுத்துது. அயோக்கியத்தனமான இந்த ஒரு வார்த்தைக்காகவே இந்த அம்மா சிறை வைக்கப்படணும். உடனே பதிலுக்கு சில கிறுக்கைங்க தேசிடியான்றான். திராவிடியான்னு சொன்னோடனே தேசிடியா, என்ன தேசிடியான்னா என்ன, என்ன சொல்ல வர்ற நீ அதன் மூலமா? உடனே அருவருப்பு அரசியலுக்கு பதிலாக இன்னொரு அருவருப்பு அரசியலை முன்வைக்கக்கூடிய ஒரு கேடுகட்ட பண்பு, அரசியல் பண்பு நடமாடிக்கொண்டிருக்கிறது. kasthuri தன்னை பிரபலயப்படுத்திக் கொள்வதற்காக தன்னை பார்ப்பனர்கள் மத்தியிலையும் பரவலாக திராவிட எதிர்ப்பாளர்கள் மத்தியிலையும் தன்னை முன்னிறுத்துவதற்காக அந்த அம்மா பேசியிருக்கு. அதற்குரிய தண்டனையை அதை அனுபவித்து தான் ஆகணும். கைது செய்வதே தண்டனை கிடையாது. கைது செய்வது என்பது குற்றம் சாட்டப்பட்டதற்காக வழக்கு பதிவு செய்யப்பட்டு கைது செய்யப்படுவது. அந்த அம்மா பிணையில் வரலாம், இல்லாட்டி சிறையில் பதினஞ்சு நாள் காவலில் இருக்கலாம். வழக்கு நடந்தால்தான் தண்டனை. இந்த அம்மா பேசுனது மீடியாவில் பூரா இருக்குது. இந்த அம்மா பேசுனது மேலே வழக்குகள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆக ரெண்டா காயத்ரி ரகுராமுக்கு அடுத்து kasthuri அம்மா வந்திருக்கிறாங்க. கடுமையாக எச்சரிக்கிறோம் பிராமண சங்கத்தை. நான் மறுபடியும் எந்த சப்ஜெக்ட் ஒழியுதுன்னா, எதற்காக நீ அந்த ஆர்ப்பாட்டத்தை arjun sampath ஏற்பாடு செய்தாயோ, இந்த தமிழ் சமூகத்தில், ஏன் இந்திய சமூகத்தில், இந்தியாவில் இருக்கிற பல சமூகங்களிலே பிராமணர்கள் உயர்ந்தவர்கள் என்கிற ஒரு கான்செப்டை உருவாக்குற இந்துத்துவ அரசியல் இருக்குல்ல, பார்ப்பன மேலாண்மையை ஏற்றுக்கொள்ள வேண்டும். பிறந்ததிலிருந்து இறப்பது வரை பார்ப்பனர்கள்ட்ட போய் ஐயர் ஐயங்காட்ட போய் நிற்கணும், பேர் பிறப்பு தேதி குறிக்கணும், பேர் வைக்கிறதுக்கு நாள் குறிக்கணும், சாஸ்திரம் பார்க்கணும், சம்பிரதாயம் பார்க்கணும். பொம்பளை பிள்ளையாக இருந்தால் அவள் ருதுவானா, அதாவது வயசுக்கு வந்துட்டா அந்த நான் அந்த நேரத்தை குறிச்சிட்டு போய் நல்ல நேரமாக கெட்ட நேரமானு பார்க்கணும். அதையும் தாண்டி கல்யாணத்துக்கு உன்னை கூப்பிடணும், வீடு கட்டினா கூப்பிடணும், கருமாதிக்கு கூப்பிடணும்னு தமிழ் சமூகத்தினுடைய குடும்பங்களை சாஸ்திர சம்பிரதாயங்களால் பிணைக்கப்பட்டு உன் சாதிய மேலாண்மையை உயரமாக உயர்த்தி வச்சிருக்க. வந்து உனக்கு சமமாக உட்கார்றவனை அவன் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய அறிவாளியாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய பணக்காரனாக இருந்தாலும் ஒரு டெம்பரவரி பூணூலை மாட்டி எய்த்தாப்புல உட்கார வச்சுட்டு உன்னுடைய விவரம் புரியாத சமஸ்கிருத மந்திரங்களை சொல்லிட்டு அந்த டெம்பரவரி பூணூலை கலட்டி தூக்கி எறிஞ்சிட்டு அவனை டெம்பரவரியாக பாப்பானாக்கிறது, பெர்மனெண்ட்டாக சூத்திரனாகவும் பட்டியல் சமூகமாகவும் வச்சுக்கிறது. இந்த வேலைகளை செய்கிற பார்ப்பன ஆதிக்கம்படி வெறி பிடித்தவர்களுக்கு கடுமையாக எச்சரிக்கிறோம். இங்கே இந்துத்துவாவை காப்பாற்றுவதில் நீங்கள் தான் முதலில் நிற்கிறீர்கள். இல்லை இல்லை நாங்கள் தமிழன் தான் அப்படின்னா யாரும் இங்கே குடுமியை உன் குடுமையை எவனும் வெட்டலை. அந்த அளவுக்கு துணிச்சலான திராவிடர் கழகத்துக்காரன் எவனும் தமிழ்நாட்டில் இல்லை. பெரியார் கடுமையாக எச்சரித்தார், கத்தி வச்சுக்கோங்க மிரட்டுறதுக்காக சொன்னார். நடக்கலை, செய்யலை. பூணூல் அறுக்கிற சம்பவங்கள் எங்கேயும் நடக்கலை. உன் மேல் சாதி அடையாளமாக பூணூலை நீ ஜெயிலுக்குள்ளே போனால் கூட அந்த பூணூலை நீ மாட்டிக்கலாம். எங்கள் அருணாக்கயிறை கழட்டிடுவான், ஆனால் உன் பூணூலை விட்டுருவான் ஜெயிலுக்குள்ளே. அப்படி ஒரு பூணூலை மாட்டிட்டு தன்னை உயர்ஜாதியாக காட்டக்கூடிய உன்னையை எங்கேயும் பூணூலாக இருக்கலை, குடுமியை வெட்டலை, யாரும் உன் மாமிகளை கையை பிடிச்சி இழுக்கலை, எல்லாம் சேஃப்டியாக இருந்துட்டுருக்கேள். அழுத்தமாக ஒன்று சொல்கிறோம், இப்படி செய்யக்கூடிய பார்ப்பன மேலாண்மையை எதிர்த்த இயக்கம் தமிழ்நாடு பார்த்த இயக்கம். இந்தியா முழுவதும் பாரதிய ஜனதா வெற்றி பெறுகிறது. தமிழ்நாட்டில் ஏன் வர முடியலை அப்படின்னா பார்ப்பன ஆதிக்க எதிர்ப்பு இயக்கம் நடந்த பூமி இது. புத்தர்கள் காலம் தொடங்கி சார்வாகர்கள், சித்தர்கள், அயோத்திதாச பண்டிதர், ரெட்டமலை சீனிவாசனார், எல்சி குருசாமி, இமானுவேல் சேகரன், தந்தை பெரியார், அம்பேத்கர் என இந்த இயக்கங்கள் நடந்த பூமி இந்த பூமி. பார்ப்பன ஆதிக்கத்தை இங்கே நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். நீ என்ன வேடம் போட்டு வந்தாலும் சரி, உன்னால் கருத்தியல் ரீதியாக ஒடுக்கப்படுபவன் இங்கு இருக்கிற தமிழர்கள் கருத்தியல் ரீதியாக ஒடுக்கப்படும். உன்னுடைய சொற்களை கேட்டு கருத்தியலை உள்வாங்கி இங்கே இருக்கிற பட்டியல் சமூகத்தை சாதி ரீதியாக ஒடுக்குபவர்கள் இடைச்சாதிகளைச் சேர்ந்த சூத்திரர்கள். இதற்கு எதிரான இயக்கம் இங்கே நடந்துகிட்டு இருக்கு. அம்பேத்கருடைய துணையால், பெரியாருடைய துணையோடு, மார்க்சிய இயக்கங்களுடைய துணையோடு பார்ப்பன மேலாதிக்கத்துக்கு எதிரான இயக்கம் நடந்துகிட்டு இருக்கு. சமூக ரீதியாக, கல்வி ரீதியாக, வேலைவாய்ப்பில் நடந்துட்டு இருக்கு. இந்த நாடகம் போடாதீர்கள். நீங்கள் ஏதோ இங்கே ஒடுக்கப்படுற மாதிரி. இன்னும் கோயிலுக்குள்ளே நாங்கள் போக முடியல. சிதம்பரம் கோயில் உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்குது. கட்டினம் பூரா தமிழ் சமூகத்தை சேர்ந்த பாழ போன மன்னர்கள் மக்களுக்கு செய்கிறத விட கோயிலுக்கு செய்கிறோம்னு செஞ்சாங்க. அங்கே பூரா ஒய்யாரமாக உட்காந்துருக்குது. பூணில் உருவிண்டு நீங்கள் தான் உட்காந்துட்டு இருக்கீங்க. இங்கே நீங்கள் ஒடுக்கப்படுறதா நாடகம் ஆடாதீங்க. நீங்கள் அப்படி நாங்கள் தமிழர்கள் தான், நாங்கள் ஒடுக்கப்படுறோம், வாங்க வீதிக்கு, உன் குடும்பியை வெட்டிக்க, உன் பூணில் அறுத்துக்க, கீழே வா, எல்லோரும் சமம்னு சொல்லு, எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கணும்னு சொல்லு, கோயில் அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம்னு வீதிக்கு வந்து நீ உரைக்க சொல் அப்படின்னா நீங்கள் இருக்கிற தமிழர்களை மதிக்கிறேன்னு அர்த்தம். அது அல்லாமல் ஒடுக்கப்படுகிறோம் என்கிற நாடகத்தை ஒடுக்கப்படுபவர்களுக்கு எதிராக நீ வந்து நிற்பதோ, உன்னுடைய கையாட்களாக, அடிவரடிகளாக, எடுபடிகளாக அர்ஜுன் சம்பத்துகள் வந்து நிற்பதோ. அவன் போடுறான் ட்விட்டரில், எக்ஸலத்தில் போடுறான், கனடாவில் போய் ஒரு சீக்கியரை இந்திய அரசாங்கம் கொன்றிருக்கு, நீ கனடாவில் மாத்திரம் கொல்லக்கூடாது, தமிழ்நாட்டில் ஒரு பெரிய பட்டியலே இருக்குது, அவர்கள் தலைவர்களாக இருக்கிறார்கள். தலைவர்களாக இருந்தால் உனக்கு என்ன? தலைவர்களாக இருக்கிறார்கள், புரட்சியாளர்களாக இருக்கிறார்கள், மார்க்சிஸ்டுகளாக இருக்கிறார்கள், பெரியாரிஸ்டுகளாக இருக்கிறார்கள். அவர்களையெல்லாம் கொல்லுவதற்கு நான் ஸ்கெட்சு போட்டு தரேன், நீ ஒரு படையை அனுப்பு அப்படின்னு எக்ஸ் தளத்தில் ஓப்பனாக போடுறான் arjun sampath. யாரை சொல்கிறான்?
அவங்க முன்னாடி உட்காந்து பேசிட்டு இருக்கிற பாண்டியனை சொல்கிறான், திருமுருகனை சொல்கிறான், தியாகுவை சொல்கிறான், செரிப்பை சொல்கிறான், நாகை திருவள்ளுவனை சொல்கிறான், திருமாவளவனை சொல்கிறான். இவங்களெல்லாம் பட்டியலே இருக்குது. ஸ்கெட்சு போட்டு தரேன் வா படுகொலை செய்வோம்னு யாரை கூப்பிடுறான்னா கனடாவில் போய் சீக்கியர்களை படுகொலை செய்த அமித்ஷாவுடைய கைக்கூலிகளை அழைக்கிறாங்க. இந்நேரம் தமிழ்நாடு அரசாங்கம் kasthuri பின்னாடி தனிப்படை அமைக்கிறீங்க. என்ன தனிப்படை தேவைப்படுது அந்த அம்மாளுக்கு? என்ன தனிப்படை? தனிப்படை நீ வந்து அர்ஜுன் சம்பத்துக்கு வச்சு அவனை தூக்கணும். அந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செஞ்சவன் யாரு? arjun sampath. அவனை தூக்கும் முதல்ல. அவன் என்ன கொலை செய்வதற்கு ஸ்கெட்சு கொடுத்தாரேன்னு சொல்கிறான். இவர்களுக்கு எதிராக எல்லாம் தமிழ்நாட்டு இளைஞர்கள் கருத்தியல் அரசியல் ரீதியாக அணிதிரள வேண்டும். பெரியாரை, அம்பேத்கரை, மார்க்ஸை, அவர்களுடைய கருத்தியலை நம்முடைய ஆயுதங்களாக கையில் எடுக்க வேண்டும். பார்ப்பன சனாதன அந்த சாதிய அடுக்குகளை நொறுக்கி சமதர்மத்தை, சமத்துவத்தை இந்த மண்ணிலே படைக்க வேண்டும் என்பதைத்தான் நான் கேட்டுக்கொள்கிறேன்.
நன்றி சார்.
நன்றி.